கண்ணுக்குள் நீதான். ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, Sagunthala S S Kumar live வந்திருக்கேன். அக்கா, அண்ணா அண்ணா ஒர்க்கில் இருக்காங்க. குட் மார்னிங். நோட்டிஃபிகேஷன் வந்தது அக்கா, வந்தது அக்கா. அப்படியா? Okay okay, super. Raju வணக்கம். லைக் மட்டும் வருது, யார் அது? வாங்க. ஹாய். ஏமா? வணக்கம் sister, good morning. Like done. Sunil Kumar brother, good morning, good morning. வாங்க, எப்படி இருக்கீங்க? ராஜு, டீ சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? டீ சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? விஜயா சிஸ்டர் வாங்க வாங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு அப்பளம், பாசிப்பயிறு குழம்பு, சாப்பாடு. பொரியலுக்கு காய் எதுவும் இல்லை, இன்னைக்கு ஈவினிங் தான் போய் வாங்கணும். அதனால் பொரியலுக்கு காய் எதுவும் இல்லாததுனால அப்பளம் பொரிச்சிட்டு பாசிப்பயிறு குழம்பு. லைவில் இருக்கும் அனைவரும் ஒரு லைக் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? ராஜாவே எங்கே நீ எங்கே? பிரசாத் பியூட்டிஃபுல் சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. கண்ணுக்குள் நீதான் நெஞ்சுக்குள். ஓகே சிஸ்டர், பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா சிஸ்டர்? பெரியவன் போயிட்டான் சிஸ்டர், சின்னவன் இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கான். இனிமேல் தான் அவன் போவான். அவன் எப்போவுமே லேட்டாக தான் போவான். ஒம்பது ஒம்பது மணிக்கு போவான். லைக் அஞ்சு. Thank you sister, thank you.
செருப்பு வருண்டா. சரியா? உங்க அம்மாட்ட கேளு, உங்க அம்மாவுக்கு எவ்வளோன்னு கேளு. என் வீட்டில் யாராவது ஆம்பளைங்க இருந்தா வர சொல்றேன். சரியா? விஜயா சொல்லி வணக்கம் சொல்றாங்க நம்ம ஜீவானந்தம் பிரதர். சிஸ்டர் அண்ணாவே காணோம். ஒர்க் போயிட்டாங்கங்க. நைட்டு பார்த்து பகல் பார்த்துட்டு இருக்காங்க. மூணு மணிக்கு தான் வருவாங்க. கிருபா கிருபா வரமாட்டான், காலேஜ் கிளம்பிட்டு இருப்பான். டீயா? அடுத்துலயே சாப்பிட்டாச்சு டீ.